இப்ப மீட்டிங் நடந்துச்சே பொதுக்குழு, நீங்க ஏன் சார் போல? உங்களை கூப்பிடலையா?
இல்லைம்மா, இது ஒரு மாதிரி உள்ள ஏதோ பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குமா.
ம்.
என்னன்னா நம்ம தளபதி அவரோட ஃப்ரெண்டு, அதனால கூப்பிடுறாங்க, அழைப்பு வருது, நீங்கள் வாங்க வாங்கன்றாங்க. அங்கே போனால் நமக்கு பெரிய பேர் கிடச்சிரும், நம்ம மற்றவங்களுக்கு கிடைக்காதுன்னு அவங்களுக்குள்ளே அப்படி நினச்சிக்கிறாங்க போல. அவங்க என்ன நினைக்கிறாங்க நமக்கு தெரில, அது வேற மாதிரி என்னன்னு தெரில.
ம்.
கடைசி நேரம் வரைக்கும் நமக்கு ஓகே ஆயிருது, டிக்கெட்லாம் குத்துறாங்க, வந்துருங்க அப்படிங்கிறாங்க. கடைசி நேரத்தில் இல்லைங்க நம்ம அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், இந்த வாட்டி விட்டுருங்க, நம்ம அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படியே சொல்லும்போது செம்ம ஹர்ட் ஆகுதுமா. அதான் கடைசியாக நான் அப்படியே போயிட்டு வாசல் வரைக்கும் நான் போனேன்.
ம்.
நீ என்ன என்ன கூப்பிடுறது, நான் போவேன்னு போயிட்டேன்.
ம்.
உள்ள விடலை, அப்புறம் வெளியவே நின்று அவரை பார்த்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவசரமா நான் அப்போ கூட பாருங்க எல்லா மீடியா நம்மள தான் வந்துச்சு.
ம்.
அப்படியே நான் வந்து சோகமாயிட்டுனா அப்படியே வந்துட்டேன் நான்.
ஓ!
அது ஒரு அது வேணாம்மா, அது வேற என்னம்மா கேளுங்க, வேற கேள்வி கேளுங்கம்மா.
சரி சார், இப்ப இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்களே, உங்களை கட்சியில இருந்து தூக்கிட்டா என்ன சார் பண்ணுவீங்க?
தூக்கட்டுமா தூக்கட்டுமா, எனக்கு ஒன்றும் கவலையே இல்லைம்மா, தூக்கட்டுமா. ஏன்னா நான் வந்து கட்சிக்காக நான் வரல, எங்கள் தலைவருக்காக வந்திருக்கேன்.
ம்.
எங்கள் தலைவர் தளபதிக்காக வந்திருக்கேன். நான் கட்சியில் இல்லைனாலும் அவருக்காக வேலை செய்வேன். அவர் என்னை போன அனுப்பிச்சு விட்டாலும் நான் வேலை செய்வேன்.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
இனி எனக்கு எந்த பதவியும் தேவையே இல்லை, ஆனால் நான் வேலை செய்வேன்.
ம்.
உண்மையாக உழைக்கிறோம் பதவி இல்லைம்மா, என்னம்மா செய்யறது, உள்ளே சேர்க்க மாட்றாங்க. அப்போ நம்ம எதுக்குங்க இருக்கணும்?
ம்.
நான் வேலை செய்வேம்மா, சரிங்களா, நான் வேலை செய்வேன், அவ்வளோதான். தூக்கணும் தூக்கி போட்டோம், என்ன பண்ணுறது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன பண்ணுறது.